கோவை செஞ்சிலுவை சங்கம் 90வது ஆண்டு விழா கொண்டாட்டம்! மனிதாபிமான சேவையில் 9 தசாப்தங்களை நிறைவு செய்த இந்திய செஞ்சிலுவை சங்கம் கோயம்புத்தூர் மாவட்ட கிளை தனது 90வது ஆண்டு விழாவை PSGR Krishnammal மகளிர் கல்லூரியில் சிறப்பாக கொண்டாடியது. 1935ஆம் ஆண்டில் தொடங்கிய இந்த அமைப்பு கடந்த 9 தசாப்தங்களாக பல்வேறு சமூக நலத்திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. காது கேளாதோர் மற்றும் பேச்சு குறைபாடுள்ள குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளி, மாவட்ட பேரிடர் மீட்பு குழு மற்றும் திறன் மேம்பாட்டு மையங்கள் போன்ற பல சேவைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இளைஞர் மற்றும் ஜூனியர் செஞ்சிலுவை சங்கங்கள் வழியாக மாணவர்களுக்கும் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் கவுண்டம்பாளையத்தில் ரெட் கிராஸ் ரத்த மையம் விரைவில் முழு அளவில் செயல்பட உள்ளது. விழாவில் IRCS Kovai கிளை தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி தலைமை தாங்கினார். இடிகரை ஆதித்யா சர்வதேச பள்ளி நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீ விஜய் குணசேகரன் தலைமை விருந்தினராகவும், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் செல்லா கே ராகவேந்திரன் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். 90வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு நிறுவனங்கள், கல்லூரிகள், ரோட்டரி மற்றும் ரவுண்ட் டேபிள் உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். தன்னார்வ சேவையில் சிறந்து விளங்கியவர்களுக்கு நீண்டகால சேவை விருதுகள் மற்றும் கோவிட்-19 கால பங்களிப்பு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. IRCS நிர்வாக குழு உறுப்பினர் ரொட்டரியன் மோகன் சங்கர் நன்றியுரை வழங்கினார்.